In Tiruppavai Pasuram twenty-three, Andal requests Krishna to get up from his bed and grace us. During rainy season, the proud lion goes inside mountain caves and sleep peacefully. When those lions wake up, fire sparks come from their eyes. They move their body in all sides, shake their hair rigorously, stretch out, and come out royally with a loud roar. Like that, Krishna, who is dark in color, like the Kayambu flower, come out from your temple with a majestic walk, sit on your royal throne, listen to our wishes, analyze and fulfill them.
மாரிமலை முழைஞ்சில் மல்லி கிடந்துறங்கோ, மாரிமலை முழைஞ்சில் மல்லி கிடந்துறங்கோ, சிறிய சிங்கம் அறிவுற்று தீ விழுந்து, சிறிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயில் பொங்க எப்பாடும் போந்துதறி, வேரிமயில் பொங்க எப்பாடும் போந்துதறி, எப்பாடும் போந்துதறி, மூழினி மேது முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணனே, போதருமா போலே நீ பூவை பூவண்ணமும் கோயில் நின்றிங்கனே, போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் செய்த சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் வாராய்ந்து அருளெலோரெம்பவாய், காரியம் வாராய்ந்து அருளெலோரெம்பவாய். மறிமலை இறைஞ்சில்.
Tiruppavai இருபத்தி மூன்றில் குறைகளை கேட்டு அருள் புரிய வேண்டுகிறாள் ஆண்டாள் பிராட்டி. மழை காலத்தின் போது மலையில் இருக்கும் குகையில் ஒட்டிக்கொண்டு உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் உறக்கத்திலிருந்து எழும்போது அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்க உடம்பை எல்லா பக்கமும் அசைத்து தன் பிடரி மயிரை உதறி சோம்பல் முறித்து வீரத்துடன் கர்ஜனை செய்து கொண்டு வெளியில் வரும். அதுபோல காயாம்பூ போன்ற நீல நிறமுடைய கண்ணனே, நீயும் வீர நடைபோட்டு உன் கோயிலிலிருந்து எழுந்து வந்து உறுதியான சட்டங்களைக் கொண்டு கட்டிய உன் சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் உன்னிடம் கூற வந்த குறைகளை கேட்டு ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும் கண்ணா என்று ஆண்டாள் பாடுவதே பிலஹரி ராகத்தில் அமைந்த திருப்பாவை இருபத்தி மூன்றின் சாராம்சம்.